அரசியல் மாநாடு, மதவாத மாநாடு, மக்களை பிளவுபடுத்துகிற மாநாடு அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
மாநாடு, அதாவது மேம், அரசியல் ஆதாயத்திற்காக இந்த மாநாடு நடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு திமுக, அப்புறமேட்டு விசிக உட்பட எல்லா எதிர்கட்சிகளும் விமர்சனம் பண்றாங்க இல்லையா?
அதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, என்னங்க அவங்க வந்து கும்பாபிஷேகம் நடத்துறதும் முருகன் மாநாடு நடத்துறதும் அரசியல் இல்லை. ஆனா மக்கள் ஒன்று கூடி அரசியல் கலக்காத ஒரு முருகன் மாநாடு நடத்தினா அதுல அரசியல் ஆதாயம்னு சொல்லுவாங்களா? இது வந்து மாமியார் உடைச்சா அது மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டிங்கிற கதையா இது வெறும் இன்னும் சொல்ல போனா பொறாமையிலிருந்து வெளிவந்த ஒரு வார்த்தைகளா தான் நான் அதை பார்க்கிறேன். ஏன்னா அந்த மாநாடும் சிறப்பாக நடந்தது. பட் இந்த மாதிரி ஒரு மக்களுடைய ஒரு பேரெழுச்சியான ஒரு விழாவாக இன்னைக்கு நடக்குது. அதை நீங்க பார்த்துருப்பீங்க வர வழியில ரோடெல்லாம் வந்து கும்பமேளாவுக்கு நான் போனேன். கும்பமேளாவுக்கு போனேன் நான் மதுரையிலேயே அழகர் ஆற்றில் இறங்கும்போது நான் இங்கே தான் இருந்தேன். அதுக்கும் என்ன நான் பார்த்தேன். அதெல்லாம் வந்து ஒரு அரசு எடுத்து நடத்தும் விழா. ஆனா இது அரசு விழா இல்லை, மக்களாக திரண்டு வரக்கூடிய விழா. அப்படி ஒரு கூட்டம் பார்க்கும்போது பெருமையா இருக்கு. அதுவே உங்களுக்கு உங்க கேள்விக்கான பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன்.